Hi guys, welcome back to my channel. நான் தான் உங்கள் அஸ்வினி. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, ஸ்ரீ வீராஸ் கிரியேஷன்ஸ்லேருந்து ரொம்பவே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான சாரீ கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். இதில் நம்ம பார்க்கக்கூடிய சாரீஸ்லாம் ஜஸ்ட் டூ ஹண்ட்ரட்லேருந்து ஸ்டார்ட் ஆகக்கூடிய சாரீ கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் உங்களுக்காக வெயிட் பண்ணிகிட்டே இருக்குது. ஆல்ரெடி நம்ம சேனலில் நிறைய சாரீ vlog videos வந்து இருக்குது. அதெல்லாம் பார்க்கல அப்படின்னா நம்ம சேனலை செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பார்த்துட்டு கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்க சாரீஸ் எல்லாமே நியூ அரைவல் சாரீஸ் தான் வந்து பார்த்துட்ருக்கோம். இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய சாரீஸ் எல்லாமே ஸ்ரீ வீராஸ் கிரியேஷன்ஸோட வெப்சைட்லேயும் அவைலபிளாக இருக்கும். அவங்களோட வெப்சைட் டீட்டெயில்ஸ், அதுக்கப்புறம் வாட்ஸ்அப் குரூப் நம்பர் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். அவங்களோட வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிட்டு கூட நீங்கள் வந்து சாரீஸ் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நம்மளோட புட்டிக்கோட வாட்ஸ்அப் நம்பரும் நான் வந்து ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன், கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன். நம்ம சேனலுக்கு தனியாக புட்டிக் இருக்குது, அதில் ஜாயின் பண்ணிவிட்டு கூட நீங்கள் சாரீஸ்லாம் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். டெய்லி டெய்லி சாரீஸோட அப்டேட்ஸ் வந்து நான் உங்களுக்கு கொடுத்துட்டே இருப்பேன். இப்போ பார்த்துட்ருக்க சாரீஸ் எல்லாமே ரொம்பவே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான சாரீ கலெக்ஷன்ஸ் தான். நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்ருக்க ஒரு ஒரு சாரியோட ப்ரைஸும் வந்து நான் ஸ்க்ரீனில் வந்து உங்களுக்கு டீட்டெயிலாக கொடுத்துட்றேன். நம்ம பார்த்துட்ருக்க சாரீ பார்டர் வச்ச மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. இதில் ஒரு ஃபோர் டு ஃபைவ் கலர்ஸ்க்கு மேலவே வந்து அவைலபிளாக இருக்குது. நான் வந்து ஒரு த்ரீ டு ஃபோர் கலர்ஸ் வந்து உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இந்த சாரீ பார்த்தோன்னா ரொம்பவே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி தான். த்ரீ எயிட்டி ஃபைவ் ருபீஸில் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு கிராண்டான கலெக்ஷன்ஸ் மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. இதை வந்து நீங்கள் டெய்லி வேர்க்கு, ஆஃபீஸ் வேர்க்கு இதுக்கெலாம் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே நல்லா இருந்துச்சு. மெட்டீரியலும் ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சு. அதுலேயே சின்ன பார்டர் மாதிரி கொடுத்துருக்காங்க. அதோட ப்ரைஸ் வந்து ஃபோர் ஃபிஃப்டீன் தான். ரெண்டு மூணு டிசைன்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. பிளாக் கலர் சாரியும் இருந்துச்சு. எல்லா சாரியுமே உங்களுக்கு வந்து டிஸ்பிளேல வந்து வச்சுருப்பாங்க. ஆல்ரெடி நம்ம ஃபஸ்ட்டே பார்த்த சாரீ தான் இப்போ நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். இது மாதிரி எல்லாமே ஹேங் பண்ணியிருக்கோம். நீங்கள் சாரியை வந்து ஃபீல் பண்ணி ஃபேப்ரிக்கை தொட்டு பார்த்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கலர்ஸ் மட்டும் சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்காக தான் நான் இதை வந்து உங்களுக்கு காமிச்சிருக்கேன். நெக்ஸ்ட் வந்துட்டு இந்த சாரீ தான் வந்து பார்க்க போகிறோம். இதில் வந்து நிறைய கலர்ஸ் வந்து இருந்துச்சு. லைட் கலர்ஸ் தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் த்ரீ டுவெண்ட்டி ருபீஸ் தான் உங்களுக்கு வந்துட்டு ஃபுல்லாக கோல்ட் ஃபாயில் ஒர்க் பண்ண மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. ஏகப்பட்ட சாரீஸ் வந்து வச்சுருக்காங்க பாருங்கள். நீங்கள் வந்து பல்காகவும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸ்ரீ வீராஸ் கிரியேஷன்ஸை பொறுத்த வரைக்கும் ஹோல்சேல் ஷாப்னால உங்களுக்கு ஹோல்சேல் ப்ரைஸில் நீங்கள் வாங்கிட்டு ரீட்டெயில் ப்ரைஸ் வச்சு நீங்கள் வந்து சேல் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் வந்துட்டு இந்த சாரீ தான் வந்து பார்க்க போகிறோம். இதோட ப்ரைஸ் வந்துட்டு just three seventy five rupees தான். நல்லா சாஃப்டாக இருந்துச்சு. இதுலேயே வந்து ரெண்டு டிசைன் வந்து கொடுத்துருக்காங்க. ரெண்டுமே வந்து நான் உங்களுக்கு வந்து காமிக்கிறேன்.
நெக்ஸ்ட் வந்துட்டு இந்த மாதிரி டூ நைன்ட்டி ருபீஸில் இருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷன்ஸ் ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது கிரேப் சில்க் மாதிரி வந்து பார்த்துட்ருக்கோம். இதுலேயே chiffon material, organza material, cotton அப்படின்னு சொல்லிட்டு எல்லா வெரைட்டிலையுமே just two fifty rupees, two ninety ருபீஸில் ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வந்து இருக்குது. இன்றைக்கி வந்து நான் உங்களுக்கு இந்த மாதிரி கிரேப் மெட்டீரியல் வந்து காமிச்சிருக்கேன். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்துட்டு நம்ம வேறு மாதிரி சாரீஸ் வந்து பார்க்கலாம். இப்போ பார்த்துட்டு இருக்க சாரியோட ப்ரைஸ் எல்லாமே நான் ஸ்க்ரீனில் வந்து கொடுத்துருக்கேன். நியூ அரைவல் சாரீஸ் எல்லாமே உங்களுக்கு இது மாதிரி வந்துட்டு ஹேங் பண்ணி வச்சுருப்பாங்க. நீங்கள் அதை பார்த்து ஃபீல் பண்ணி உங்களுக்கு வந்து பிடிச்ச கலரை வந்து நீங்கள் சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். மிச்சம் எல்லாமே வந்து கவரில் இருக்கும். இது மாதிரி ஒரு சாரீ மட்டும் உங்களுக்கு வந்து ஹேங் பண்ணி வச்சுருப்பாங்க. நிறைய நியூ டிசைன்ஸ், நியூ சாரீஸ் நிறையவே வந்து இந்த தடவை வந்திருக்கு. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க சாரீ கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்பவே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ் தான். அதில் இப்போ புதுசாக வந்திருக்கக்கூடிய இந்த ஒரு சாரீ வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. இது வித் ப்ளவுஸோடு வந்து வருது. இப்போ நம்ம ஃபஸ்ட்லேருந்து பார்த்துட்டு இருக்க எல்லா சாரீஸுமே வித் ப்ளவுஸோடு தான். ஜஸ்ட் டூ நைன்ட்டி ருபீஸில் இருக்கக்கூடிய சாரீஸ் கூட வித் ப்ளவுஸோடு வந்து வருது. நெக்ஸ்ட் வந்துட்டு கொஞ்சம் கிராண்டாக இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் வந்து பார்க்க போகிறோம். ப்ரைஸை கேட்டிங்கன்னா நீங்களே சர்ப்ரைஸ் ஆகிடுவீங்க. இந்த சாரியோட ப்ரைஸ்லாம் நீங்களே பாருங்கள். ஆன்லைனில் கூட இந்த கம்மி ரேட்டுக்கு நம்ம வந்து வாங்கவே முடியாது. இந்த சாரியே மீஷோ, ஃப்ளிப்கார்ட் எல்லாத்துலேயும் ஃபைவ் ஹண்ட்ரட் அபோவ் தான் வந்து சேல் பண்ணிகிட்ருக்காங்க. நீங்கள் சும்மா செக் பண்ணி பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். இந்த சாரிக்குமே வித் ப்ளவுஸோட வந்து வருது. ஜஸ்ட் டூ செவன்ட்டி ருபீஸ் தான். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க சாரீஸ்லாம் வந்துட்டு வெறும் டூ ஃபிஃப்டிலேருந்து த்ரீ ஹண்ட்ரட்குள்ளே இருக்கக்கூடிய நல்லா ட்ரெடிஷ்னலாக இருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷன்ஸ் தான் வந்து பார்த்துட்ருக்கோம். இது வந்துட்டு உங்களுக்கு எல்லாமே செமி சில்க் பேட்டர்னில் வந்து வருது. இந்த மாதிரி செக்குடு பேட்டர்ன்லாம் ஜஸ்ட் த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸில் வந்து கொடுத்துட்ருக்காங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க சாரீஸ் எல்லாமே ஸ்ரீ வீராஸ் கிரியேஷன்ஸோட வெப்சைட்லேயும் நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இல்லை ஷாப்பை விசிட் பண்ணியும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இல்லை அவங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பரில் காண்டாக்ட் பண்ணி கூட நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்துட்டு இந்த மாதிரி சாரீ கலெக்ஷன்ஸ் வந்து பார்க்க போகிறோம். Stone work sarees already நம்ம சேனலில் வந்து ஸ்டோன் ஒர்க் சாரீ வீடியோ போட்டிருக்கேன். நீங்கள் பார்க்கல அப்படின்னா செக் பண்ணி பாருங்கள். சூப்பர் ஹிட் கலெக்ஷன்ஸாக இருந்துச்சு. எல்லாமே ரொம்பவே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஜஸ்ட் ஃபைவ் தேர்ட்டி ஃபைவ் ருபீஸில் இருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷன்ஸ் தான். ஸ்டோன் ஒர்க் சாரீஸ் நல்லா வந்து சூப்பராக ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாக ஹெவியாக ஒர்க் வந்து கொடுத்துருக்காங்க.
கலர்ஸும் நிறைய கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. வித் ப்ளவுஸோடு வந்து வருது. ஒரு சாரின்னு நீங்கள் எடுத்தீங்கன்னா அதில் ஒரு டென் டு ஃபிஃப்டீன் கலர்ஸ் வரைக்கும் வந்து வீராஸ் கிரியேஷன்ஸில் அவைலபிளாக இருக்குது. இந்த சாரீஸ்லாம் அவங்களோட வெப்சைட்டில் அவைலபிளாக இல்லை அப்படின்னா வாட்ஸ்அப் குரூப்பில் காண்டாக்ட் பண்ணி இந்த சாரீஸ்லாம் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு நீங்கள் சென்ட் பண்ணிங்கன்னா இந்த சாரீஸ்லாம் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதுலேயே நிறைய டிசைன்ஸ் கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. இதில் ரெண்டு மூணு பேட்டர்ன் இருந்தது, அது எல்லாமே வந்து காமிச்சிருக்கேன். இந்த வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் இது மாதிரி நிறைய ஷாப்பிங் vlog videos வந்து இருக்குது. அதெல்லாம் நீங்கள் பார்க்கணும்ல, அதுக்காக தான் சொல்கிறேன். இனிமேலும் நிறைய வீடியோஸ் வரப்போகுது, மிஸ் பண்ணாமல் பார்க்கணும்ல. அதனால நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட்டு வந்துட்டு சிக்ஸ் ஹண்ட்ரட் பட்ஜெட்டில் இருக்கக்கூடிய இந்த ஒரு சாஃப்ட் சில்க் சாரீ மாதிரி வந்து பார்க்க போகிறோம். இது வித் ப்ளவுஸோடு வந்து வருது. ப்ளவுஸ் வந்துட்டு உங்களுக்கு எம்ப்ராய்டரி ஒர்க் பண்ண மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. டிஜிட்டல் சாஃப்டி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி சாரீ இது. இதில் நிறைய கலர்ஸும் வந்து அவைலபிளாக இருக்குது. ப்ளவுஸ் வந்து நல்லா ஹெவியாகவே வந்து கொடுத்துருக்காங்க, எம்ப்ராய்டரி ப்ளவுஸ் மாதிரி. உங்களுக்கு வந்துட்டு ப்ளவுஸ் தனியாக வந்துடுது. இந்த சாரியோட குவாலிட்டி ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. கலர்ஸும் வந்து பார்த்தோம்னா ரொம்ப சட்டிலான மைல்டான கலர்ஸ் நிறையவே அவைலபிளாக இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்துட்டு ஸ்ரீ வீராஸ் கிரியேஷன்ஸில் எப்போவுமே ரொம்ப ஃபேமஸாக இருக்கக்கூடிய சீரியல் நேம் போட்ட சாரீஸ் தான் இப்போ நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். இந்த சாரீ எல்லாமே உங்களுக்கு சின்ன சின்ன ரைன் ஸ்டோன்ஸ் வச்சு நிறைய வந்து ஒர்க் பண்ண மாதிரி ஃபுல் ஹெவியாக வந்து கொடுத்துருக்காங்க. ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து ரொம்பவே கம்மி தான், ஸ்க்ரீனில் வந்து கொடுத்துருக்கேன். இதுக்கு முன்னாடி டார்க் கலர்ஸ் பார்த்தோம். இப்போ வந்து லைட் கலர் சாரீ வந்து பார்க்க போகிறோம். இது வந்து கொஞ்சம் உங்களுக்கு ஹெவியாக ஒர்க் பண்ணியிருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷன்ஸ் தான். இதோட ப்ரைஸ் வந்துட்டு six seventy five rupees with ப்ளவுஸோடு வந்து வருது. அதுலேயும் நிறைய கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. ரெண்டு சாரீ வந்து காமிச்சிருக்கேன். நெக்ஸ்ட் வந்துட்டு இந்த மாதிரி உங்களுக்கு டபுள் டோன் சாரீஸ் இதெல்லாம் வந்து அவைலபிளாக இருக்குது. இதில் கலர்ஸும் வந்து நிறையவே அவைலபிளாக இருக்குது. லாஸ்ட் வீடியோ பார்க்கல அப்படின்னா கொஞ்சம் பட்ஜெட் அதிகமாக இருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷன்ஸ் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா லாஸ்ட் வீடியோ செக் பண்ணி பாருங்கள். இந்த சாரீ வந்து ரொம்பவே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான சாரீ கலெக்ஷன்ஸ் இது எல்லாமே.
Next one வந்துட்டு இந்த மாதிரி ஹெவியாக ஒர்க் பண்ணியிருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். இதோட ப்ரைஸ் வந்துட்டு ஃபைவ் தேர்ட்டி ருபீஸ் அப்படின்னா உங்களால் நம்ப முடியுதா? கண்டிப்பாக என்னாலேயே நம்ப முடியல. இதெல்லாம் வந்து eight hundred nine hundred above தான் வந்து நானே பார்த்துருக்கேன். இந்த தடவை ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. அதனால தான் கண்டிப்பாக உங்களுக்கு காமிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு காமிச்சிருக்கேன். இதில் கலர்ஸ் வந்து கம்மியாக தான் இருந்துச்சு. ஒரு ஃபோர் டு ஃபைவ் கலர்ஸ் கிட்ட தான் வந்து இருந்துச்சு. சீக்கிரமாக வந்து சோல்ட் அவுட் ஆகிடும் அப்படின்னு நினைக்கிறேன். அதனால் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள். வெப்சைட்டில் இருக்கா இல்லை வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து காண்டாக்ட் பண்ணி பாருங்கள். நம்மளோட புட்டிக் நம்பரும் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். அந்த நம்பர்லேயும் நீங்கள் காண்டாக்ட் பண்ணி சாரீஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களோட ஷாப்பு இது மாதிரி ஏதாவது ப்ரொமோஷன் பண்ணோம் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற புட்டிக் நம்பரே வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களோட ஷாப்பை வந்து என்னால் முடிஞ்ச வரைக்கும் வந்து நான் ப்ரொமோஷன் பண்ணி கொடுக்குறேன். இந்த சாரீ வந்துட்டு ரொம்பவே ப்ரிட்டியாக இருந்துச்சு. இது வந்து டூ டோன் சாரீலேயே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக நிறைய ஸ்டோன்ஸ் வச்ச மாதிரி ஒர்க் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் வந்துட்டு இந்த சாரீ ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியாக இருந்துச்சு. அதுலேயும் இன்னொரு கலர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. பர்சனல் ஃபேவரட் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு இந்த ப்ளூ பிடிச்சிருக்கா இல்லை வந்து நான் காமிச்ச க்ரீன் பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் என் கூட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. இதோட இந்த வீடியோ கம்ப்ளீட் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோ செம்ம கிராண்டாக இருக்கக்கூடிய ஒர்க் சாரீ கலெக்ஷன்ஸ் வந்து பார்க்க போகிறோம். நீங்கள் வந்து ஒரு ப்ரைடலுக்கு வந்து எடுக்கக்கூடிய சாரீ கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். சூப்பரான கலெக்ஷன்ஸ். அதனால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷனையும் செட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இது மாதிரியே ஒரு சூப்பரான கிராண்டான ஒர்க் சாரீ கலெக்ஷன்ஸ் வீடியோ வந்து பார்க்கலாம். Tata, bye bye.